நமக்கு கிடைத்த பெரும் சொத்து என்றால் அரசியல் சட்டம் தான். உண்மையில் அமெரிக்காவினுடைய அரசியல் சட்டத்தை விட, ஏன் பிரித்தானியாவினுடைய அரசியல் சட்டத்தை விட இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை பற்றி நாம் பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டும். மிக மிக முற்போக்கான அரசியல் சட்டம். அதை உருவாக்கிய பேராளுமைகளில் முதன்மையானவராக இன்று அண்ணல் அம்பேத்கரை போற்றுகின்றோம். அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அரசியல் சட்ட வரைவு குழுவுக்கு கொண்டு வந்தது யார் என்பது இந்த நாட்டுக்கு தெரியாது, அது பேசப்படவில்லை. புறக்கணிக்கப்பட்ட தலித் மக்களுக்கு தனி வாக்கு தொகுதி என்று கேட்க தொடங்கினாரோ, காங்கிரஸ் அவரை காலி செய்ய வேண்டும் என்று விரும்பியது. அவர் சார்ந்த பம்பாய் மாகாணத்தில் நடைபெற்ற தேர்தலில் அவர் தோல்வியடைய வேண்டும் என்று அன்று காங்கிரஸில் இருந்த RSS காரர் மாண்புமிகு சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் வேலை செய்கிறார், தோற்கடிக்கப்படுகிறார். அரசியல் சட்ட அவைக்கு அண்ணல் அம்பேத்கர் அவர்களால் சென்றிருக்க முடியாது. அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அரசியல் சட்ட வரைவு அவைக்கு கொண்டு சென்றது அன்று பிரிக்கப்படாத வங்காள அவையில் 116 உறுப்பினர்களை வைத்திருந்த முஸ்லீம் லீக் தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அரசியல் சட்ட வரைவுக்கு குழுவுக்கு கொண்டு சென்றது. போர் என்பது எதிரியை வீழ்த்துவது அல்ல, போர் என்பது நம்மை நிலைநிறுத்திக் கொள்வது. அவன் ஏதோ ஒன்றை செய்கிறான், அதை எதிர்த்து போராடுகின்றோம். ஏதோ ஒரு வகையில் நீதிமன்றத்திடமிருந்து ஒரு தீர்ப்பு வந்தால் மகிழ்ச்சி அடைகின்றோம். இப்போது ஆளுநருக்கு எதிராக வந்ததை போல, பாபர் மசூதி தீர்ப்பை போல ஒரு அநீதியான தீர்ப்பு இருக்க முடியுமா? ஆர்டிகிள் 370 வந்த தீர்ப்பு போல நகைப்புக்குரிய இழிவான தீர்ப்பு இருக்க முடியுமா? எல்லாவற்றையும் அமைதியாக தாங்கிக் கொண்டுதான் இந்த சமூகம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றும் எனக்கு இஸ்லாமிய மக்கள் மீது பெரும் வணக்கம் ஏன் வருகிறது என்றால், இவ்வளவு துன்பங்களையும் சிலுவைகள் போல சுமந்து கொண்டும் ஆவேசங்களுக்கு இடக்கூடாமல் அமைதி வழியில் போராடி நிற்கிறீர்களே, இதுதான் உங்களினுடைய முதல் ஆயுதம், உங்கள் நம்பிக்கை. நமக்கு எதிராக இருக்கிற கட்சி மட்டுமல்ல, நண்பர்கள் என்று நினைக்கிற சந்திரபாபு நாயுடு அவர்களும் நாம் நண்பர் என்று நினைக்கிற நிதிஷ்குமார் அவர்களும் நமக்கு துரோகம் செய்திருக்கிறார்கள். நீங்கள் மத அடிப்படையில் தானே இந்த நாடு நடக்க வேண்டும் என்று எண்ணுகிறீர்கள், மத அடிப்படையில் தானே இந்த நாட்டினுடைய அரசியலை வரையறுக்க வேண்டும் என்று எண்ணுகிறீர்கள். அப்படி எண்ணுகிறீர்கள் என்றால் மத அடிப்படையிலேயே அது இருந்து தொலைத்து விட்டு போகட்டும், தொலைந்து விட்டு போகட்டும், எங்களுக்கு 86 தொகுதிகளை ஒதுக்கி கொடுங்கள் என்கின்ற அரசியல் கோரிக்கையை நீங்கள் முன்வைக்க வேண்டும். ஒவ்வொரு இஸ்லாமியனும் மாதம் தோறும் வேறு எதுவும் தேவையில்லை, 100 ரூபாய் கொடுக்கிற புதிய வகுப்பீக்களாக நீங்கள் மாறுங்கள். நீங்கள் 21ஆம் நூற்றாண்டினுடைய வகுப்பீக்களாக மாறுங்கள். 1 லட்சம் ஏக்கர் தானே இருப்பதாக சொல்லுகிறார்கள். அடுத்த 10 ஆண்டுகளில் 10 லட்சம் ஏக்கர் வரை சொத்து இருக்கின்ற அளவுக்கு புதிய சொத்துக்களை உருவாக்குகிற உள்ளீடும் ஆற்றலும் எங்களுக்கு உண்டு என்பதை நீங்கள் நிரூபிக்கிற போது, அண்ணல் அம்பேத்கர் அவர்களையும் தந்தை பெரியார் அவர்களையும் கார்ல் மார்க்ஸ் அவர்களையும் முழுமையாக உள்வாங்கி புரிந்து கொண்டு அதை எளிய மக்களுக்கும் அறிவு கூட்டத்திற்கும் எடுத்துச் சொல்கிற ஆற்றல் ஒரு ஆளுமைக்கு இருக்கிறது என்றால் அது மாண்புமை திரு ஆ. ராசா அவர்களுக்கு மட்டும்தான் என்று இருக்கிறது.
அவ்வகையில் தமிழ் சமூகத்திற்கும் எதிர்காலத்திற்கும் கிடைத்த மாபெரும் அறிவு சொத்து இந்த அரங்கினுடைய மாபெரும் ஆளுமைகள். உண்மையில் இது போன்ற ஒரு நிகழ்வு சாத்தியம் என்றால் அது கட்டுக்கோப்பாக இயங்குகிற ஜமாத்துகளாலும் கருத்து போராளிகளாக இருக்கிற திராவிட நட்பு கழகத்தினரால் மட்டும்தான் முடியும். அவர்களுக்கு ஒரு பெரும் நன்றி கரவொலியை நீங்கள் தர வேண்டும். குறிப்பாக திரு சிங்கராயர் அவர்களுக்கு பெரிய வேலை செய்திருக்கிறார் ஜமாத்து. அன்புக்குரிய நண்பர்கள் நவாஸ்கனி, என் ஊர்க்காரர் ஆளூர் ஷானவாஸ் அனைவரையும் வணங்கி, மனம் சலித்து போகிற பொழுது வரலாற்றின் சில நினைவுகளை, நிகழ்வுகளை நினைவாக்கி பார்ப்பது உண்டு. ஒன்று, சீனா 124% வரி விதிப்பு என்று அமெரிக்க அதிபர் அறிவித்தால் 154% வரி விதிப்பு உங்கள் மீது செய்வோம் என்று G7, G21 எல்லாம் இல்லை, இனிமேல் G2 தான், அது அமெரிக்காவும் சீனாவும் என்று ஒரு நெஞ்சு நிமிர்த்தி சொல்லுகிற அளவுக்கு ஒரு நாடு இன்று வளர்ந்து நிற்கிறது சீனா. ஆனால் 90 ஆண்டுகளுக்கு முன்பு 1934ஆம் ஆண்டு 1,00,000 வீரர்களோடு செம்படை பயணப்படுகிறது சுற்றி வளைப்பிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக. ஓராண்டு கால பயணத்தை தாக்குப்பிடித்து அவர்கள் தப்பித்து வருகிற போது 1,00,000 என்பது முழு உடல் கொண்டவர்கள் வெறும் 4,000, ஊனமுற்றும் முழு உடலாகவும் 7,000 என்று சுருங்கி 90 ஆண்டுகளுக்கு முன்பு நின்ற ஒரு அமைப்பு இன்று உலகத்தினுடைய இரண்டாவது வல்லரசாக எழ முடியும் என்றால் அது மாபெரும் நம்பிக்கை. நின்று களமாடுகிற உறுதி இருந்தால் எதையும் சாதிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை. இரண்டு, சியரமாஸ்ட்ரா என்கின்ற போர்க்களத்தில் 18 போராளிகளாக சுருக்கப்படுகின்றார்கள் பிடல் காஸ்ட்ரோவினுடைய ராணுவம். 18 போராளிகள் 2 ஆண்டுகளில் நின்று களமாடி கியூபா என்கிற மகத்தான ஒரு நாட்டை உருவாக்கிய அந்த பிடல் காஸ்ட்ரோவுக்கு நீங்கள் ஒரு கரவொலி தர வேண்டாமா? 18 போராளிகளில் இருந்து. சீனத்து ராணுவ விஞ்ஞானம் சொல்கிறது, போர் என்பது எதிரியை வீழ்த்துவது அல்ல, போர் என்பது எதிரியை வீழ்த்துவது அல்ல. மீண்டும் நினைவில் கொள்ளுங்கள், போர் என்பது எதிரியை வீழ்த்துவது அல்ல, போர் என்பது நம்மை நிலைநிறுத்திக் கொள்வது. போர் என்பது நம்மை நிலைநிறுத்திக் கொள்வது. இன்று இஸ்லாமிய உறவுகளுக்கும் எளிய விளிம்பு நிலை மக்களுக்கும் தரப்படுகின்ற செய்தி என்பது எதிரியை வீழ்த்துவதற்கான ஒரு போருக்கான தொடக்கம் அல்ல இந்த நாள், மாறாக நம்மை நிலைநிறுத்திக் கொள்வது. வா பகையே வந்து எம் நெஞ்சு ஏறி மிதி, பூவாகவும் பிஞ்சாகவும் மரம் உலுப்பி கொட்டு, வேரை தரித்து விழுத்து, ஆயினும் இந்த சமூகம் இஸ்லாமிய சமூகம் அடிபணியாது, நின்று களமாடும், நிலைத்து நிற்கும், வீழ்ந்து போகாது என்கின்ற நம்பிக்கையினுடைய ஒரு நாளாக இருக்க வேண்டும். காரணம், நான் கண்டன உரையாற்ற வரவில்லை. என்ன செய்யக்கூடும், என்ன செய்ய வேண்டும் என்கின்ற மூன்று கருத்துக்களை அல்லது ஓரிரு கருத்துக்களை மட்டும் எடுத்து சொல்லிவிட்டு இந்த இடத்தை விட்டு நகர விரும்புகின்றேன். காரணம், நானும் இன்று வந்தது ஆசையோடு வந்தது. உண்மையில் நான் மிகவும் மதிக்கிற அறிவு பெருஞ்சுடர் ஆ ராசா அவர்களினுடைய உரையை கேட்பதற்காகத்தான் நானும் வந்திருக்கிறேன். முதல் நான் சொல்ல விரும்புகின்ற கருத்து, 36.68% வாக்குகளை மட்டுமே பெற்றுக்கொண்டு, 37% என்று வைத்துக் கொள்ளுங்கள், 37% வாக்குகளை பெற்றுக்கொண்டு பெரும்பான்மையினருடைய பெயராக சொல்லிக்கொண்டு இந்த நாட்டில் சர்வாதிகாரம் நடக்கிற பொழுது மாற்று வழி என்ன என்பதற்கு விடை இல்லை. ஜனநாயகத்தில் விடை இல்லை. ஜனநாயகம் என்பது பெரும்பான்மையினரின் பெயரிலான சர்வாதிகாரமாக, பெரும்பான்மையினரின் சர்வாதிகாரமாக இருந்தால் கூட பரவாயில்லை, பெரும்பான்மையினரின் பெயரிலான சர்வாதிகாரமாக மாறுகிற பொழுது அதற்கு என்ன என்கின்ற விடை இல்லை. அதற்கு உள்நாட்டில் தான் விடை தேட வேண்டுமா, இல்லை உலக உறவுகளும் சேர்ந்து விடை தேட வேண்டுமா என்பது அறிவு பெருங்கூட்டம் தேட வேண்டிய ஒரு கேள்வி என்று கேட்டுத்தான் ஆக வேண்டும். வெறும் 37% தான் பாஜகவிற்கு கிடைத்திருக்கிற வாக்குகள் 2024. எனில் இந்த நாட்டில் என்ன நடந்திருக்கிறது என்கின்ற மாற்றங்களை உள்வாங்கி, நான் மீண்டும் சொல்கிறேன், நம்மை சுற்றி நடக்கிற மாற்றங்களை உள்வாங்கிக் கொண்டால் மட்டும்தான் சரியான விடைகளை நாம் தர முடியும். இந்தியாவுக்கு ஒரு பொற்காலம் இருந்தது. அந்த பொற்காலம் என்பது கர்பூரி தாக்கூர் அவர்கள், லோகியா அவர்கள், தொடர்ச்சியாக லாலு பிரசாத் யாதவ் அவர்கள், முலாயம் சிங் யாதவ் அவர்கள் என்று ஒரு மாபெரும் சமூக நீதி காலம் ஒன்று இருந்தது. VP Singh அவர்களினுடைய உச்சம். அந்த சமூக கூட்டணி என்பது அடிப்படையில் பிற்படுத்தப்பட்ட மக்களும் சிறுபான்மை, குறிப்பாக இஸ்லாமிய மக்களும் உருவாக்கிய ஒரு சமூக கூட்டணி தான் அரசியல் விளைவாக அல்லது வினையாக வந்தது. அந்த ஒரு ஒழுங்கை சிதைப்பதில் RSS வெற்றி கண்டுவிட்டது. இஸ்லாமியர்களினுடைய துணை இல்லாமலேயே வலுவான மற்றும் ஏனைய பிற்படுத்தப்பட்டவர்கள் அதிகாரத்தில் அமர முடியும் என்கின்ற வாய்ப்பை திறந்துவிட்டு அந்த ஒழுங்கை இன்று சிதைத்து விட்டது என்றால், புதியதொரு சமூக ஒழுங்கை தேடுவது ஒரு சாத்தியப்பாடாக இருக்கலாம். அந்த புதிய சமூக ஒழுங்கினுடைய வேர் மூலமாக முற்போக்காக சிந்திக்கிற பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கலாம். ஆனால் அதைவிட முக்கியமாக அன்பார்ந்த மக்களே, இது ஒரு 30 ஆண்டு கால முயற்சியாக இருக்கலாம். ஒரு நாளில் ஓரிரு ஆண்டுகளில் நடப்பது அல்ல. நான் ஒரு வரலாற்று நிகழ்வை மட்டும் சொல்லி அந்த புள்ளியிலிருந்து சிந்தித்து பார்க்க தொடங்குங்கள். கடந்த ஆண்டு நமக்கு கிடைத்த பெரும் சொத்து என்றால் அரசியல் சட்டம் தான். உண்மையில் அமெரிக்காவினுடைய அரசியல் சட்டத்தை விட, ஏன் பிரித்தானியாவினுடைய அரசியல் சட்டத்தை விட இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை பற்றி நாம் பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டும். மிக மிக முற்போக்கான அரசியல் சட்டம். அதை உருவாக்கிய பேராளுமைகளில் முதன்மையானவராக இன்று அண்ணல் அம்பேத்கரை போற்றுகின்றோம். கடந்த ஆண்டு எல்லா கட்சிகளும் அண்ணல் அம்பேத்கரை போற்றின 75வது ஆண்டில். ஆனால் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அரசியல் சட்ட வரைவு குழுவுக்கு கொண்டு வந்தது யார் என்பது இந்த நாட்டுக்கு தெரியாது, அது பேசப்படவில்லை என்று அவர் தலித் ஒடுக்கப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட தலித் மக்களுக்கு தனி வாக்கு தொகுதி என்று கேட்க தொடங்கினாரோ, காங்கிரஸ் அவரை காலி செய்ய வேண்டும் என்று விரும்பியது. அவர் சார்ந்த மும்பை பம்பாய் மாகாணத்தில் நடைபெற்ற தேர்தலில் அவர் தோல்வியடைய வேண்டும் என்று அன்று காங்கிரஸில் இருந்த RSS காரர் மாண்புமிகு சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் வேலை செய்கிறார், தோற்கடிக்கப்படுகிறார். அரசியல் சட்ட அவைக்கு அண்ணல் அம்பேத்கர் அவர்களால் சென்றிருக்க முடியாது. அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அரசியல் சட்ட வரைவு அவைக்கு கொண்டு சென்றது அன்று பிரிக்கப்படாத வங்காள அவையில் 116 உறுப்பினர்களை வைத்திருந்த முஸ்லீம் லீக் தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அரசியல் சட்ட வரைவுக்கு குழுவுக்கு கொண்டு சென்றது. அது ஒரு மாபெரும் வரலாற்று நிகழ்வு. இல்லை என்றால் இன்று அண்ணல் அம்பேத்கரை கொண்டாடுகிற அந்த நிலைக்கு அவர் வந்திருக்க மாட்டார். எனில் இன்று ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களினுடைய மாபெரும் எழுச்சி குறியீடாக இருக்கிற அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அந்த அவைக்கு கொண்டு வந்தது இஸ்லாமிய மக்கள் தான் என்கின்ற புரிதல் இங்கிருக்கிற பலருக்கே தெரியாது. உங்களுக்கு நீங்கள் ஒரு கரவொலி எழுப்பிக் கொள்ளுங்கள் உங்கள் மூதாதையர்களுக்காக, முன்னோர்களுக்காக. எனவே இன்று தமிழகத்தில் இருப்பது போல முற்போக்கான வளர்ந்துவிட்ட சமூகங்களை சார்ந்தவர்கள், முற்போக்கான பிற்படுத்தப்பட்ட சமூகங்களை சார்ந்தவர்கள், முதன்மையாக விளிம்பு நிலை சமூகத்தினுடைய மக்களை சார்ந்தவர்கள் மக்கள், அந்த மக்களோடு சிறுபான்மை மக்களும் இணைகிற ஒரு அரசியல் சமூக கூட்டணி என்பது இந்தியாவில் எழுவதுதான் இந்த மதவாதத்திற்கு எதிரான முதல் காவலரனாக இருக்க முடியும் என்று நான் நினைக்கின்றேன். அது என்னுடைய முதல் சிந்தனை ஒன்று. இரண்டாவதாக நான் எடுத்து வைக்க விரும்புவது, இஸ்லாமிய மக்கள் கடந்த பல ஆண்டுகளாகவே போராட்ட களத்தில் மட்டுமே நிற்கிறார்கள். அது ஒரு ஆற்றல்களை விரயம் செய்ய வைக்கும் எதிரியினுடைய உத்தி. நல்லாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வரிசையாக அது 307 பாபர் மசூதியாக இருக்கலாம், 370 இருக்கலாம். ஒவ்வொன்றாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் களத்திலேயே நின்று நமது ஆற்றல்களை விரயம் செய்கின்ற ஒரு உத்தியை எதிரி கையாளுகின்றார். முன்வினை ஆற்றுகின்ற ஒரு கூட்டமாக நாம் இருக்க முடியவில்லை.
அவ்வகையில் நமது கோரிக்கைகளும், அவன் ஏதோ ஒன்றை செய்கிறான், அதை எதிர்த்து போராடுகின்றோம், ஏதோ ஒரு வகையில் நீதிமன்றத்திடமிருந்து ஒரு தீர்ப்பு வந்தால் மகிழ்ச்சி அடைகின்றோம், இப்போது ஆளுநருக்கு எதிராக வந்ததைப் போல. ஆனால் பாபர் மசூதி தீர்ப்பை போல ஒரு அநீதியான தீர்ப்பு இருக்க முடியுமா? ஆர்டிகிள் 370 வந்த தீர்ப்பு போல ஒரு நகைப்புக்குரிய இழிவான தீர்ப்பு இருக்க முடியுமா? எல்லாவற்றையும் அமைதியாக தாங்கிக் கொண்டுதான் இந்த சமூகம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இடையில் இருக்கிற ஒரு பெரும் குறையாக நான் என்ன பார்க்கிறேன் என்றால், பண்பாடு சார்ந்த, மத நம்பிக்கை சார்ந்த கோரிக்கைகளை முதன்மைப்படுத்தித்தான் நாம் களத்தில் நின்று இயங்குகிறோமே தவிர, இவை எல்லாவற்றிற்கும் அடிப்படையான அரசியல் சார்ந்த கோரிக்கைகளை முன்னிறுத்தி அதை வரையறுத்து அதற்காக ஒரு மாபெரும் தேசிய இயக்கத்தை கட்டி எழுப்புகிற முயற்சி இங்கு நடக்கிறதா என்றால் இல்லை. என்ன நடந்தது? வெள்ளையனை இணைந்து விரட்டிவிட்டால் நமக்கு விடுதலையும் விமோசனமும் கிடைத்துவிடும் என்று இஸ்லாமிய மக்கள் நம்பினார்கள். எனவேதான் முழு விடுதலை, பிரிவினை பற்றி அவர்கள் பேசவே இல்லை. ஆனால் மாகாண கவுன்சில்கள் அமைக்கப்பட்டு அந்த மாகாண கவுன்சில்கள் எல்லாம் உயர் சாதியினரின் கொட்டமடிக்கும் கூடாரங்களாக மாறிய பொழுதுதான் இஸ்லாமிய தலைவர்கள் எங்களுக்கான அரசியல் உரிமை, எங்களுக்கான தனி வாக்கு தொகுப்பு, எப்படி தலித் மக்கள் தங்களுக்கென்று தனி வாக்கு தொகுப்பு கேட்டார்களோ அதே போல இஸ்லாமிய மக்களும் அரசியல் சார்ந்த உரிமை கேட்ட பிறகுதான் இந்திய சுதந்திரம் என்பது அதனுடைய தன்மை மாறி போனது. நான் ஒருபோதும் வன்முறையை ஏற்றுக்கொள்கிறவன் அல்ல. இன்றும் எனக்கு இஸ்லாமிய மக்கள் மீது பெரும் வணக்கம் ஏன் வருகிறது என்றால், இவ்வளவு துன்பங்களையும் சிலுவைகள் போல சுமந்து கொண்டும் ஆவேசங்களுக்கு இடக்கூடாமல் அமைதி வழியில் போராடி நிற்கிறீர்களே, இதுதான் உங்களினுடைய முதல் ஆயுதம், உங்கள் நம்பிக்கை. இதை தொடருங்கள். ஆனால் உங்கள் போராட்ட கோரிக்கைகளை அரசியல் தன்மை கொண்டதாக மாற்றுங்கள். காரணம், நன்றாக பார்த்தீர்கள், எனக்கு முன்னால் பேசிய பெரும் அறிஞர், தமிழுக்கு கிடைத்த பெரும் சொத்து ஐயா சுபவீ அவர்கள் சொன்னதைப் போல, நமக்கு எதிராக இருக்கிற கட்சி மட்டுமல்ல, நாம் நம் நண்பர்கள் என்று நினைக்கிற சந்திரபாபு நாயுடு அவர்களும் நாம் நண்பர் என்று நினைக்கிற நிதிஷ்குமார் அவர்களும் நமக்கு துரோகம் செய்திருக்கிறார்கள். எனவே அடிப்படையில் இஸ்லாமிய மக்களுக்கான கோரிக்கை, அரசியல் கோரிக்கை என்ன என்று பார்க்கிற போது, இன்றைய ஒழுங்கில் 14.6% என்பது 2011ஆம் ஆண்டினுடைய கணக்கெடுப்பு. ஆனால் என்னுடைய கணிப்புப்படி இந்த நாட்டினுடைய மக்கள் தொகையில் குறைந்தபட்சம் 16-17% இஸ்லாமிய மக்கள் இருக்கிறார்கள் என்றால் பாராளுமன்றத்தில் 86 உறுப்பினர்களாவது இருந்தாக வேண்டும். மக்களவையில் குறைந்தபட்சம் 28 பேராவது மாநிலங்களவையில் இருந்தாக வேண்டும்.
ஆனால் வெறும் 24 பேர் தான். நீங்கள் மத அடிப்படையில் தானே இந்த நாடு நடக்க வேண்டும் என்று எண்ணுகிறீர்கள், மத அடிப்படையில் தானே இந்த நாட்டினுடைய அரசியலை வரையறுக்க வேண்டும் என்று எண்ணுகிறீர்கள். அப்படி எண்ணுகிறீர்கள் என்றால் மத அடிப்படையிலேயே அது இருந்து தொலைத்து விட்டு போகட்டும், தொலைந்து விட்டு போகட்டும், எங்களுக்கு 86 தொகுதிகளை ஒதுக்கி கொடுங்கள் என்கின்ற அரசியல் கோரிக்கையை நீங்கள் முன்வைக்க வேண்டும். உச்ச நீதிமன்றத்தில் குறைந்தபட்சம் 4 பேராவது இருக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நீங்கள் வைக்க வேண்டும். ஆட்சி நிர்வாக அலகுகள் அத்தனையிலும் இஸ்லாமிய மக்கள் இருக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை ஒட்டுமொத்த சமூகமும் இணைந்து நாடளவில் போராட முன்வருகின்ற பொழுதுதான் இந்த எதிரிகள் பின்வாங்குவார். மீண்டும் சொல்கிறேன், இன்று தலித் மக்களுக்கு கிடைத்த இடஒதுக்கீடு என்பது அண்ணல் அம்பேத்கர் எடுத்த அந்த ஆயுதம் தான். தனி வாக்கு தொகுப்பை எங்களுக்கு கொடுங்கள் என்று கேட்ட அந்த அரசியல் ஆயுதம் தான் இன்று தலித் மக்களுக்கான அரசியல் உரிமைகளை உறுதி செய்திருக்கிறது. அதே போல அரசியல் சார்ந்த கொள்கைகளை முன்னிறுத்தி உண்மையில் தமிழகத்தில் பெரும் பேரு நமக்கு கிடைத்திருப்பது தந்தை பெரியார் அவர்கள் வழியில் வந்த அதை நம்புகிற ஒரு ஆட்சி நடப்பதுதான் இன்று நமக்கு கிடைத்திருக்கிற பெரும் அரசியல் பாதுகாப்பு. இதே போல உண்மையாகவும் நீதியாகவும் நேர்மையாகவும் ஆதரிக்கிற அரசியல் சக்திகள் எல்லா சமூகங்களிலிருந்தும் நமக்கு கிடைப்பார்கள். நாம் மட்டும் தயங்கி ஒதுங்கி நின்று இதை சொல்லலாமா, இதை சொன்னால் நம்மை தவறாக நினைத்து விடுவார்களோ, நம்மை புறந்தள்ளி விடுவார்களோ என்றெல்லாம் எண்ணாது அடிப்படையான சில அரசியல் கோரிக்கைகளை உங்கள் அரசியலை நீங்களே தீர்மானித்து அதற்கான ஒரு தேசிய இயக்கத்தை கட்டியெழுப்புகின்ற மாபெரும் வாய்ப்பாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பது என்னுடைய மூன்றாவது கோரிக்கை. நான்காவது நிறைவான கோரிக்கை வேறொன்றும் அல்ல. நான் முதலில் சொன்னேன் அல்லவா, வா பகையே வந்து எம் நெஞ்சு ஏறி மிதி, பூவாகவும் பிஞ்சாகவும் மரம் உலுப்பி கொட்டு, வேரை தரித்து விழுத்து, ஆயினும் அடி பணியோ என்பதை மட்டும் நினைவில் கொள் என்கின்ற அடிப்படையில் தமிழகத்தில் இருந்து அத்தனை ஜமாத்துகளும் சேர்ந்து, ஏனென்றால் ஜமாத்துகளையும் உலமாக்களையும் நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால் மக்களை ஒருங்கிணைக்கின்ற அந்த பணியில் இன்று அவர்கள் மிகவும் சிறப்பாக செயல்படுகிறார்கள். அவர்கள் உண்மையில் அவர்களுக்கு பெரிய ஒரு கரவொலி நீங்கள் கொடுக்க வேண்டும். மக்களை ஒருங்கிணைக்கின்ற பணியில் மிகச் சிறப்பாக செயல்படுகின்றார்கள். நாம் இன்று மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு மரியாதைக்குரிய ராசா அவர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கின்றோம். அரசினுடைய அல்லது கட்சியினுடைய ஆலோசனையின் பேரிலே புதியதொரு கூட்டுறவு இயக்கத்தை நீங்கள் தொடங்குங்கள் இஸ்லாமிய மக்களுக்காக. ஒவ்வொரு இஸ்லாமியனும் மாதம் தோறும் வேறு எதுவும் தேவையில்லை, 100 ரூபாய் கொடுக்கிற புதிய வகுப்பீக்களாக நீங்கள் மாறுங்கள். நீங்கள் 21ஆம் நூற்றாண்டினுடைய வகுப்பீக்களாக மாறுங்கள். 1 லட்சம் ஏக்கர் தானே இருப்பதாக சொல்லுகிறார்கள். அடுத்த 10 ஆண்டுகளில் 10 லட்சம் ஏக்கர் வரை சொத்து இருக்கின்ற அளவுக்கு புதிய சொத்துக்களை உருவாக்குகிற உள்ளீடும் ஆற்றலும் எங்களுக்கு உண்டு என்பதை நீங்கள் நிரூபிக்கிற போது முடியும், சாத்தியமே. அதிக பணம் ஒன்றும் நீங்கள் கொடுக்க தேவையில்லை. எல்லாம் எதிரிகளுக்கு எல்லாம் இருக்கிறது, உங்களோடு அல்லாஹ் இருக்கிறார் என்று நீங்கள் நம்புவீர்களே ஆனால், எதிர்க்கு எல்லா பலமும் இருக்கிறது, உங்களோடு அல்லாஹ் இருக்கிறார் என்பது நீங்கள் நம்புவீர்களே ஆனால், எதிரிகளுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய பதில் 21ஆம் நூற்றாண்டின் புதிய வஹ்பிகளாக நாங்கள் மாறுவோம். அவன் எடுக்க நினைக்கிற சொத்துக்களை விட 8 மடங்கு 10 மடங்கு சொத்துக்களை நாங்கள் உருவாக்கி காட்டுவோம். அதை எங்கள் மக்களின் ஒட்டுமொத்த புறக்கணிக்கப்பட்ட மக்களின், எங்கள் மக்களின் மட்டுமல்ல, இந்த சமூகத்தில் புறக்கணிக்கப்பட்ட விளிம்பு நிலையில் இருக்கிற அத்தனை மக்களினுடைய கல்வி, பொருளாதார வளர்ச்சி, பண்பாட்டு வளர்ச்சிக்காக அந்த முதலீடுகளை, அந்த சேமிப்புகளை, அந்த காணிக்கைகளை செலவிடுவோம். புதியதொரு தமிழ் சமூகத்தை உருவாக்குவோம் என்கின்ற வைராக்கியத்தை எடுத்துக் கொண்டீர்கள் என்றால் நீங்கள் தான் 21ஆம் நூற்றாண்டினுடைய கதாநாயகர்களாக இருப்பீர்கள். அல்லாஹ் உங்களை ஆசீர்வதிப்பானாக. இந்த மாலை பொழுதிற்கு நன்றி, வணக்கம்.